அல்லாத்திலே பறிந்து பேசுங்கள் வார்த்தை பேச மாட்டார்கள் நேரடியாக அல்லாஹுடைய அரசின் நல விழுவார்கள் அல்லாஹுடைய அரசுக்கு முன்னால் சென்று விழுவார்கள் அழுவார்கள் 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 சுஹா அல்லாஹ் அந்த பேச்சை துவங்க வைக்கும் மறுமையில் எப்போதும் சொல்லுவதுதான் இந்த ஹதீஸை புரிவதற்கு நாளை மறுமையில் அவ்வளவு உச்சகட்ட கோபத்தில் இருக்கக்கூடிய அல்லாஹ் அத்துணை நபிமார்களும் தன் நிலைமை தன் நிலைமை என்று தவித்துக் கொண்டிருக்கும் அந்த நிலைமையில் அல்லாஹூர் அப்புலாலின் நாளை மாஷரில் பேசக்கூடிய முதல் வார்த்தை முகா அல்லாவுடைய தூதரை விமர்சிக்கக்கூடியவர்களை முகம்மது நபியை விமர்சிக்க கூடியவர்களை விடுங்கள் முகமது நபியை உங்களுக்கு தெரியாத அவருடைய கண்ணியம் உங்களுக்கு தெரியாத அவருடைய மதிப்பு உங்களுக்கு தெரியாத அவர்களுடைய வாழ்க்கை நாங்கள் தான் குற்றவாளிகள் முகம்மது ரசூல்களே நாங்கள் தான் பாவிகள் முகமது ரசூர்களை அந்த நபியுடைய வாழ்க்கையை உங்களிடத்திலே கொண்டு வந்து சேர்த்து அந்த முகமது நபியின் கண்ணியத்தை உங்களுடைய உள்ளத்திலே பதிய வைக்காமல் இருப்பதற்கு நாங்கள் தான் குற்றவாளிகள் முகம்மது நபியை குற்றவாளி என்று சொல்லாதீர்கள் முகம்மது ரவியை விமர்சிக்காதீர்கள் விடுங்கள் வார்த்தையை கேட்டவுடன் அல்லாஹ் அழைக்கக்கூடிய தலையை உயர்த்துங்கள் சொல்லாக நீங்கள் கேளுங்கள் நான் கொடுக்கிறேன் நீங்கள் சிபாரிசு செய்யுங்கள் உங்களுடைய சிபாரிசை அங்கீகரிக்கிறேன் அவ்வளவு நாளை மறுமையிலே முகமது அலஹி பேசக்கூடிய முதல் வார்த்தை யார உலகம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது முகமது ரசுல்லா யாருக்காக போகிறார்கள் என்று தன் மகள் ஃபாத்திமாவிற்காக பேசப்போகிறார்களா

உங்கள் மீது அன்புள்ளவர் உங்கள் மீது பாசமுடையவர்